أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فلما فصل طالوت بالجنود قال إن الله مبتليكم بنهر فمن شرب منه فليس مني ومن لم يطعمه فإنه مني إلا من اغترف غرفة بيده فشربوا منه إلا قليلا منهم فلما جاوزه هو والذين آمنوا معه قالوا لا طاقة لنا اليوم بجالوت وجنوده قال الذين يظنون أنهم ملاقو الله كم من فئة قليلة غلبت فئة كثيرة بإذن الله والله مع الصابرين. فلما فصل طالوت بالجنود، தாலூத் தன்னுடைய படையினர்களை அழைத்துக் கொண்டு போருக்காக வேண்டி வெளியேறிய பொழுது, கால அப்பொழுது அவர் சொன்னார், இன்னல்லாஹ நிச்சயமாக அல்லாஹ்வாகிறவன் முபுத்தலீக்கும் உங்களை சோதிக்க கூடியவனாக இருக்கிறான், பி நஹரின் ஒரு ஆற்றை கொண்டு. அப்ப தாலூத் நபி அல்ல, அரசர் அவர். அவர் காலத்தில் வாழ்ந்த நபி ஷம்வீல் அலைஹிஸ்ஸலாம். அந்த நபிக்கு அல்லாஹ் வஹி இறக்கி வைத்தான். அவர்கள் அரசனிடத்திலே சொன்னார்கள். அந்த அரசர் அறிவிப்பு செய்கிறார், அதாவது மக்களே, இப்ப நீங்க போருக்கு போறீங்க, போருக்கு போறவங்களுக்கு முதல்ல என்ன வேணுங்க? தவக்குல் வேணும். தன் ஆயுத பலத்தால் எதிரியை ஜெயிக்க முடியாது. அப்படி ஜெயிக்கணும்னு பார்த்தா நம்மளை விட பல மடங்கு எதிரி இருக்கிறான். இவன் கொஞ்சோண்டு பேரு, ஆனா இவங்களை விட பல நூறு மடங்கு எதிரிகள், வலிமையும் ஜாஸ்தி. அவன் உயரம் மட்டும் ஒரு ஒரு மைல் தூரம் இருந்துச்சான். யாரு? இந்த ஜாலூத் அரசன் இருக்கானே, அவனுடைய மைல் உயரம் எவ்வளவு எவ்வளவு பெருசு இருப்பான். அப்ப அவ்வளவு பிரம்மாண்டமான ஆளுங்கிறாங்க. அந்த மாதிரி மிகவும் வலிமை வாய்ந்த மனிதர்களாக இருக்கிறார்கள். அப்ப நம் ஆயுத பலத்தை, படை பலத்தை நம்பி போக முடியாது. எதை நம்பணும்? முதல்ல அல்லாஹ்வை நம்பிதான் ஜிஹாதுக்கு செல்லணும். அதனால சஹாபாக்கள் பார்த்தா இத்தனூன்னு ஜனங்க தான் இருப்பாங்க, எதிரிகள் பல நூறு மடங்கு அதிகமா இருப்பானுங்க, ஜெயிச்சிருவாங்க. பதர்ல, உஹதுல, ஹந்தக்ல, ஹுனைன்ல, ஹுனைன்லயாவது கொஞ்சம் கூட இருந்தாங்க. உடனே நம்ம கூட இருக்கிறோம், இன்னும் கொஞ்சம் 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 நாள் இருந்த போதே நம்ம எதிரிகள் நிறைய பேர் இருந்தாங்க, ஜெயிச்சிட்டோம் பத்ரில், ஹந்தக்ல எல்லாம். இப்ப நாம் பத்தாயிரம் பேருக்கு மேல இருக்கோம், எதிரிகள் வந்து நமக்கு சமமா தான் இருக்கிறாங்க, நம்ம நிச்சயமா ஜெயிச்சிடலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை சஹாபாக்கள்கிட்ட எதன் மீது வந்துருச்சு? படையின் மீது நம்பிக்கை லைட்டா ஏற்பட்டு போச்சு. அது எல்லாருக்கும் மனசுல இல்லை, சிலருடைய மனதில். இப்ப அந்த எண்ணத்தை அல்லாஹ்ல மாத்துறதுக்காக வேண்டி ஆரம்பத்துல முஸ்லிம்களுக்கு சற்று தோல்வியை கொடுத்தான். எல்லாரும் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அவன் எதிரி கடுமையா தாக்க ஆரம்பிச்சிட்டான்.
உடனே எல்லாரும் தௌபா செஞ்சாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாத்தையும் அழைச்சாங்க. அதுக்கு பின்னாடி எல்லாரும் தங்கள் பலம் ஒன்றும் இல்லைன்னு விளங்கிட்டாங்க. அல்லாஹ் மீண்டும் வெற்றியை கொடுத்துட்டான்னு வச்சுங்க அந்த பொருளை. அது அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுறான். என்னண்டு, நீங்க உங்களுடைய பலத்தை நம்பினீங்க, நீங்க அல்லாஹ் நான் உங்களுக்கு தோல்வி கொடுத்தேங்கிறான். அப்போ தன்னை நம்பாத, தன் ரப்ப நம்பு. அல்லாஹ் நினைச்சான்னா இத்தனூறு படை, எத்தனையோ பெரும் பெரும் படைகளை வென்று வெற்றி கொண்டு கம்மின் ஃபியத்தின் கலீலத்தின் கலபத் ஃபியத்தன் கசீர தம்பீதன் இல்லா. சின்ன படைகள் பெரும் பெரும் படைகளை தோற்கடித்திருக்கின்றன உலகில். நபை இந்தியா எவ்வளோ பெரிய நாடு, எவ்வளோ ஜனங்க. பிரிட்டன் சின்ன நாடு, ஜனங்களும் சின்ன ஜனங்க தான், கொஞ்சம் ஜனங்க தான். இந்தியாவில் நூத்தி இருபது கோடி இன்னைக்கு இருக்கிறாங்கன்னா லண்டன் முழுசும் சேர்த்தா ஒரு பத்து கோடி பேர் வர மாட்டாங்க. நம்மள பத்தில் ஒரு பங்கு கூட அங்க ஜனங்க இல்லை, அவ்வளோ கூட அங்கே இல்லை ஜனங்க, ரொம்ப கம்மி ஜனங்க, ஒரு நாலஞ்சு கோடி இருக்கும். அவங்க அதுலயும் அதுல கொஞ்சம் பேர் கப்பல் ஏறி வந்து அங்கிருந்து முழு ஜனங்க ஒரு கொஞ்சம் பேர் லண்டன் கப்பல் ஏறி வந்து இந்தியாவில் இந்தியாவை கைப்பற்றி ஆட்சி செஞ்சு இருநூறு வருஷம் இந்தியா முழுவதும் ஆங்கிலேயர்கள் ஆட்சியில் நடந்துச்சு. எவ்வளோ பேர் ஜனங்க இந்தியா நாடு, எவ்வளோ பிரம்மாண்டமான நாடு, எவ்வளோ கோடிக்கணக்கான ஜனங்க இருக்கிறாங்க. அவங்க எத்தனோ நாட்கள் சின்ன ஆட்கள், அவர்கள் வந்து ஜெயித்து வெற்றி பெற்றார்கள். முழு இந்தியாவை ஆட்சி செஞ்சாங்க. அவங்களை எதிர்த்துலாம் நம்ம ஜெயிக்கவே முடியல கடைசி வரைக்கும். போரிட்டு அவ்வளோ பெரிய வல்லமை இருந்தான் அவன்கிட்ட. இவ்வளோ பேர் சேர்ந்து அவனை வெற்றி பெற முடியல. எந்த போர்லையும் தோல்விதான் வந்துச்சு. போனா போதுன்னு கடைசியில கொடுத்துட்டு போனான். என்ன போய் நான் வாங்கி வச்சுக்கிட்டு இன்னைக்கு என்னவோ அவங்கள ஜெயிச்ச மாதிரிலாம் பேசிட்டு இருக்கான். அவங்க ஜெயிக்கவே முடியல கடைசி வரைக்கும். எத்தனையோ போர்கள்லாம் நடந்துச்சு, ஆனா எந்த போர்லையும் இந்தியர்களால் ஆங்கிலேயர்களை வெற்றி கொள்ளவே முடியவில்லை கடைசி வரைக்கும். கடைசியில முடியாதுன்னு விளங்கிட்டாங்க, இனிமேல் சண்டை போட்டு பிரயோஜனம் இல்லையா இவங்கள்ட்ட அப்படின்ட்டு எல்லாரும் உட்காந்து ரோட்ல அழுதாங்க, மறியல் பண்ணாங்க. சரி போனா போதும் இறக்கப்பட்டு வச்சுட்டு போ அப்படின்னு கொடுத்துட்டு போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன். ஆஹ் இந்த மாதிரி கொடுத்ததுதான். கம்மின் ஃபியத்தின் கலீல, கொஞ்சூண்டு கூட்டங்கள் பிரம்மாண்டமான கூட்டங்களை வெற்றி பெற்றிருக்கின்றன. அதே மாதிரி அதுக்கு முன்பு எட்நூறு வருஷம் இஸ்லாமிய ஆட்சி நடைபெற்றது. அதுவும் அப்படிதான். காபூர்ல இருந்து கிளம்பி வந்த கொஞ்சூண்டு ஆப்கானிய படைகள் இந்தியாவுக்குள்ள நுழைஞ்சு இந்தியா கொஞ்சம் கொஞ்சமா கைப்பற்றினாங்க.
இஸ்லாமிய படைகள். அப்படி கொஞ்சம் கொஞ்சமா கைப்பற்றி, டெல்லி கைப்பற்றி, ஆக்ரா கைப்பற்றி கைப்பற்றி கொஞ்சம் கொஞ்சமா போய் அவுரங்கசீப்புடைய காலத்துல எல்லாம் தமிழ்நாட்டின் சில பகுதிகளை தவிர மொத்த மொத்த இந்தியா, ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், சைனாவில் சில பகுதிகள், திபெத்து, பர்மா, இந்த பகுதிகள் எல்லாமே ஒரே கொடையின் கீழே வந்து விட்டது, ஒரே ஆட்சியின் கீழே. பிரம்மாண்டமான இந்தியா, அகண்ட பாரதம்ங்கிறாங்களே, எத்தனை நாடு இப்ப ஏழு எட்டு நாடு இன்னைக்கு பல நாடுகளா பிரிஞ்சிருச்சு. இன்னைக்கு எல்லாமே ஒன்னா சேர்ந்து வந்துருச்சு ஒரே ஆட்சியின் கீழே. அங்க இருந்து வந்தவங்க கொஞ்சோண்டு பேர் தானே போய், அவங்க அல்லாஹால நாடனா கொஞ்சோண்டு பேருக்கு கூட வெற்றி கொடுப்பான். சிறுபான்மையினர் பெரும்பான்மையினர் அல்லாட்ட கிடையாது. சிறுபான்மையினர் எத்தனையோ பெரும்பான்மையினரை வென்று இருக்கிறார்கள் அல்லாஹுடைய உத்தரவை கொண்டு. வெற்றி கொடுக்கறது அல்லாஹ், கொஞ்சூன்னு கொண்டு பெரிய காரியம் சாதிப்பான் அல்லாஹ் நினைச்சான்னா. அசுபாபு அவன் கையில இருக்கு. அல்லாஹ் நினைச்சானா நீ எத்தனையோ ரொம்ப வச்சிருப்ப, அது உனக்கு ஒண்ணுத்துக்கும் உதவாது. ஒருத்தன் பத்து ரூபா இருபது ரூபால காரியம் சாதிச்சிருவான், உன்கிட்ட பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாலும் சாதிக்க முடியாது அந்த காரியத்தை. அந்த மாதிரி ஹக்கு ஜல்லஷாஹு தஆலா அந்த உண இந்த இந்த பாடத்தை கத்துக் கொடுக்கறதுக்காக வேண்டி நீங்க இந்த மாதிரி யார் தவக்குல் இருக்கிறாங்களோ அந்த தவக்குல் யாருக்கு இருக்குதோ அவங்கள தான் ஜெயிக்க முடியும். தவக்குல் இல்லாதவங்க நிறைய பேர் கூட வர்றது வேஸ்ட். சிங்கம் போருக்கு போகும்போது கூட நானும் வரேன் நானும் வரேன், ஒரு ஐம்பது குரங்கு ஐம்பது எலி எல்லாம் வந்து அதுதான் டிஸ்டர்ப். அதனால அல்லாஹ் இந்த மாதிரி யார் தவக்குல் அலல்லா வச்சிருக்கிறாங்க, யார் தவக்குல் அல் அஸ்பாப் வச்சிருக்கிறாங்க, அஸ்பாபுகளின் மீது யார் நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க, அல்லாஹ் மேல யார் நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க, இது ரெண்டையும் தனித்தனியா பிரிச்சிடணும். அஸ்பாபுகள் மேல நம்பிக்கை வச்சிருக்கவங்க நவுத்திடணும், அல்லாஹ் மேல நம்பிக்கை இருக்கவங்க மட்டும்தான் போருக்கு போகணும். அதுக்கு முதல்ல டெஸ்ட் வைக்கணும்ல, ஜல்லடை வடிகட்டி தானே கப்பிலாம் பொறுக்கி நிப்பாட்டிட்டு அரிசி மாவு கீழே எடுத்துக்கிறாங்க. அந்த மாதிரி அல்லாஹ் வடிகட்டுறதுக்காண்டி இவங்க போருக்கு கிளம்பி போயிட்டு இருக்கிற வழியில டெஸ்ட் வைக்கிறான். என்ன டெஸ்ட் பாருங்க, இன்னல்லாஹ் முபுத்தலிக்கும் பினஹரின், அல்லாஹ் தஆலா உங்களை ஒரு ஆற்றை கொண்டு சோதிக்க போகிறான். ஃபமன் ஷரிப மின்ஹு, அந்த ஆற்றிலிருந்தும் யார் தண்ணீர் குடிக்கிறார்களோ ஃபலைஸ மின்னி, அவர் என்னை சார்ந்தவர் அல்ல, எங்கள் படையிலே அவர் வர முடியாது.
ஒரு பெரிய பாலைவனத்தை தாண்டி போறாங்க. அந்த பாலைவனத்தை தாண்டும் போது தாகம் ஆரம்பிச்சது, பயங்கர நா வறட்சி. இப்ப முன்கூட்டியே நபி சொல்லிடுறாங்க, அல்லாட்ட உத்தரவு பெற்று அரசரும் சொல்லிடுறாரு, அதாவது பாலைவனம் தாண்டும் போது எல்லாருக்கும் தண்ணி தாகம் எடுத்துரும், ஆ ஆ ஆ ஆன்னு தண்ணி பயங்கரமா கவிக்கும். போனா அங்க ஒரு பேரு ஆறு ஓடிக்கொண்டிருக்கும். அடுத்து நம்ம போற வழியில அப்படியே மதுரமான இனிமையான தண்ணீர் கொண்ட மிக பெரும் ஆறு ஓடும். அது கண்டதோட தண்ணியுடைய ஆசையில ஆற்று கண்ட ஒரு பேரார்வத்துல ஓடி போய் தொபக்குன்னு குதிச்சு தண்ணி அள்ளி அள்ளிலாம் குடிக்கூடாது. நேரா போய் கிட்ட நின்று ஒரே ஒரு கை தண்ணி அள்ளி அதுல கொஞ்சோண்டு குடிச்சுக்கலாம், இதுக்கு மேல குடிக்கூடாது. எப்படி இருக்கும் இது? ஜி அதாவது நீங்க எப்படின்னு கேட்டா பயங்கர தாகத்துல தண்ணி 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 நாக்கெல்லாம் வறண்டு போய் கத்துறீங்க. அப்ப என்ன சொல்றது, ஒரு டம்ளர்ல இப்ப நீங்க வந்து அஞ்சு லிட்டர் தண்ணி குடிச்சாலும் குடிக்க தயாராகிறீங்க. அப்ப என்ன செய்யறது, ஒரு டம்ளர்ல ரெண்டு மூணு சொட்டு மட்டும் ஊத்தி இதை மட்டும் வாயில தட்டு தடவிக்கும். எப்படி இருக்கும்? ரெண்டு மூணு சொட்டு வாயை தர அப்படின்னு விரல தொட்டு வாயில ஒரு சொட்டு, திருப்பி தொட்டு வாயில ஒரு சொட்டு விட்டா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி போருக்கு இங்கிருந்து கடும் பாலையில் நடந்து போய் ஒரே ஒரு மடக்கு தண்ணி தான் குடிக்கணும், அதுக்கு மேல குடிக்கக்கூடாது அப்படின்னு உத்தரவு போடுறாங்க. அதாவது அல்லாஹ் நாடனா அந்த ஒரு சொட்டு தண்ணி கூட உன்னுடைய ஒட்டுமொத்த உடலுடைய தாகத்தை தீர்த்துரும். அல்லாஹ் நாடால அல்லாஹ் உனக்கு உன்னை தண்டிக்க நாடனா நீ ஐந்து அஞ்சு குடம் தண்ணி என்ன ஆத்து தண்ணி முழுசையும் குடிச்சா கூட உன் தாகம் அடங்காது. ஏழு கடல் தண்ணியை குடிச்சாலும் தாகம் அடங்காதான். அப்படிப்பட்ட தாகமா சகராத்துடைய தாகம். இல்ல நம்ம அனைவரையும் பாதுகாக்கணும். அப்ப கொஞ்சோண்டு கொண்டும் பெரிய காரியம் சாதிக்கிற திறமை அல்லாஹ் இருக்கு. அல்லாஹ் முசப்பிபுல் அஸ்பாப். அப்ப அல்லாஹ் மேல தவக்குல் வை, வஸ்து மேல தவக்குல் வைக்காத அப்படின்னு அல்லாஹ் அதெல்லாம் டெஸ்ட் பண்ண நாடனா. நம்ம சொன்னா அதுல போய் யாரும் தண்ணி குடிக்காதீங்க, ஒரே ஒரு கை வேணா குடிச்சுக்கங்க. ஆமா லம் யத்அமுஹு, யார் அதில் தண்ணீர் குடிக்கவில்லையோ ஃபஇன்னஹு மின்னி, அவர்தான் என்னை சார்ந்தவர். இல்லாம் அணுகு தரப்ப உருஃப தம்பி யார் தன் கையை கொண்டு அதிலிருந்தும் ஒரே ஒரு மெடரு தண்ணி எடுத்து குடிக்கிறாரோ அவரை தவிர அவங்க நல்லா விட்டுருவான். எல்லாரும் போனாங்க, பை இந்த பாலைவனம் தாண்டி போகலாமா எல்லாம் போனாங்க. எல்லாரும் போனா ஆறு வந்துருச்சு. தாகத்தினால ஒவ்வொருத்தரும் துடிக்கிறாங்க. தண்ணியை கண்ட உடனே நபியுல் உத்தரவுலாம் அவங்களுக்கு காத்துல விட்டாங்க. ஆமாயா, தாகம் பெருசா அங்க உத்தரவு பெருசா, உயிரை முதல்ல காப்பாத்தி அப்புறம் நபி பேச்ச கேட்கிறோம் அப்படி எல்லாம் போய் குதிச்சு உடம்பெல்லாம் தண்ணி தூக்கி ஊத்தி அப்படி ஆத்துல புரண்டு தண்ணி அள்ளி அள்ளி ஆ ஆ ஆ ஆன்னு குடிக்கிறாங்க. ஒருத்தவங்க ரெண்டு பேரும் மட்டும் அங்க போய் நின்று கையில கொஞ்சோண்டு அள்ளி வாயில ஊத்துறாங்க.
ஒரு சிலர் மட்டும். யாரெல்லாம் பெரும்பான்மையான மக்கள் எல்லோரும் போய் உள்ள உளுந்து தண்ணி அள்ளி குடிச்சு அள்ளி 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 குடிச்சாங்களே, எவனுக்குமே தாகம் தீரல, உடம்பு இன்னும் பல மடங்கு உஷ்ணமாயிருச்சு. ஏற்கனவே உஷ்ணமான உடம்பு உஷ்ணமாய் நாளா வறட்சியானது, தண்ணி குடி குடிக்க இன்னும் வறட்சி ஜாஸ்தி ஆயிட்டே போகுது. என்னடா அது அதிசயம், கண்ணு எரிச்சல் ஜாஸ்தி ஆயிட்டே போகுது, கைகாலம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு, கால்லாம் நிக்க முடியல, ஆஹ் படுத்தா படுத்து புரள்றாங்க, உஷ்ணம் பயங்கரமாய ஆரம்பிச்சிருச்சு. நல்லா வேர்த்துட்டு இருந்து தண்ணியில நல்லா நல்லா ஊத்துன பின்னாடி இன்னும் வேர்க்குது ரொம்ப. எவ்வளவு இன்னும் அள்ளி குடிக்கிறானுங்க, வயிறு தான் பெருசாத ஒழிய தாகமும் தீரல, வேர்த்துக்கிட்டு வேர்த்து குத்துறான்னு கொடுத்தது. இவங்க ஒரு மடக்கு எடுத்து வாயில ஊத்துனாங்களே, ஒரு மடக்குல அரை மடக்கு தான் உள்ள போயிருக்குது. அதுக்குள்ளார அப்படியே என்னவோ ஐஸ் தண்ணி ஒரு ஜக் குடிச்ச மாதிரி எல்லா உடம்பும் தாகம் அடங்கி போய் கண்ணுலாம் ஜில்லுன்னு ஆகி, தலை ஜில்லுன்னு ஆகி, கை காலெல்லாம் ஜில்லுன்னு ஆகி, அப்படி ஏசி ரூம்ல போய் உட்காந்த மாதிரி ஆயிடுச்சு அவங்களுக்கு. அப்படியே குளு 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 என்னமோ குளிர் காலத்துல உட்காந்த மாதிரி ஆகி உடம்பெல்லாம் அப்படியே தண்ணி வெளியே கசிகிற மாதிரி ஆயிடுச்சு. அப்படி உடம்பெல்லாம் ஜில்லு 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 ஜில்லுன்னு ஆகி நரம்புகள்லாம் வந்து சூடெல்லாம் அடங்கி மிச்ச தண்ணி வேற கையில பாக்கி இருக்கு. அந்த தண்ணி கொண்டு போய் அவங்க கால்நடைகள் வந்து அவங்க மேய்ச்சிட்டு வந்த ஆடு மாடுகள் குதிரை இருக்கும் வந்திருப்பாங்கல்ல, அதுக்கு விட்டாங்க. அது ரெண்டு சொட்டு தான் அது வாயிலையும் போயிருக்கு. அதுவெல்லாம் போதும் போதும் அப்பா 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 உடம்பே ஜில்லுன்னு ஆயிடுச்சு அப்படி அதெல்லாம் விட்டுருச்சு, போதும்ன்றுச்சு. ஒரு கை தண்ணியில எல்லாம் இவ்வளவு பறக்க செஞ்சான். அவன் குடிச்சாங்களே, நிக்க நின்று நடந்து வந்தவன் அதுக்கு நடக்க கூட முடியல, அவ்வளவு விஷயம் அதிகமாயிருச்சு. எல்லாம் பொத்து பொத்துன்னு கீழே விழுந்துட்டான். அப்ப அல்லாஹ் விளக்கு காமிச்சுட்டான், வஸ்துல எந்த அசரும் இல்ல, தாகம் தீர்ப்பது தண்ணீர் அல்ல, நான் தான். உன் உடல் உஷ்ணத்தை அடக்கிறது மருந்து மாத்திரையோ தண்ணீரோ அல்ல, நான் தான். நீ ஆற்று தண்ணீர்ல குளிச்சாலும் உன்னுடைய உஷ்ணம் அடங்காது, நான் அடக்குனாதான் அடங்கும். என்றதான் என் குவத்து என் கையில் இருக்கு, நான் தான் ஆஃபீல் ஆறுதுங்கிறத அந்த படையினருக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா விலக்கி காமிச்சிட்டான். அதை விளங்காத பயல்கள், அல்லாஹ் நம்பாத பயல்கள்லாம் கீழே வந்து கிடக்குறானுங்க. விளங்குனவங்க சரியா நிக்கிறாங்க அப்படியே. ஆனா முன்னூத்தி பதிமூணு பேர் தான் மொத்தம் தண்ணியை ஒரு மணி குடிச்சவங்க. மற்றவெல்லாம் கை தூக்கிட்டான். லா தாக்கத்துல யௌம பி ஜாலூத், ஜாலூத் அரசனை எதிர்ப்பதற்கு இன்று எங்களுக்கு சக்தி இல்லப்பா, எங்களால் நிக்கவே சக்தி இல்லை, நீங்க வேணா போங்கப்பா, இதோட நாங்க உட்காந்துக்கிறோம்ட்டான், வரமாட்டேன்ட்டான். இந்த மிச்சம் முன்னூத்தி பதிமூணு பேர் தவக்குல் அல்லாஹ் பரிபூர்ணமானவர்கள். கோடானு கோடி சிருஷ்டிகள் நம்ம ஒன்றும் செய்ய முடியாது அல்லாஹ் நாடாம. அல்லாஹ் நாடுவானே, ஆனால் சின்ன சிருஷ்டிக்குள் நமக்கு ஏதோ நன்மை செய்ய முடியும் என்று பேர ஆனந்தம் பேராதரவு மிக்க அந்த முன்னூத்தி பதிமூணு பேரை கூட்டுக்கிட்டு ஜாலூத் அரசர் போறார். போனா அவன் படைகள் கடல் மாதிரி நிக்குது. ஜாலூத்துடைய படைகள் ஒவ்வொருத்தரும் பிரம்மாண்டமான உயரம், படைகளே கடல் மாதிரி நின்றுட்டு இருக்குது. ஆச்சுங்களா? சரி, போறாங்க. ஜாலூத் ராஜா பாக்குறான், எங்கங்க சண்டைக்கு வரேன்னீங்க, அதான் நாங்க ஆட்கள் தூக்கிட்டு வந்திருக்கிறோம், வெறும் இத்தினூண்டு பேர் வர்றீங்க, நான் கால் வச்சு மிதிச்சாலே எல்லாம் காலியாயிருவீங்க போல தெரியுது. முந்தைய தெரிஞ்சிருந்தா யாரையும் கூட்டிட்டு இருக்க மாட்டேன், வீணா ஊர்ல இருந்து எதையும் கிளப்பி கூட்டிட்டு வந்தேன், நான் ஒருத்தன் மட்டும் வந்துருப்பேனே அப்படின்தான். அதெல்லாம் பேசுறது எதுக்கியா வீண் பேச்சு, வாயா சண்டைக்கு வாயாங்கிறானு அவங்க. சண்டைக்கு எப்படியே சண்டை போடுறது? ஒரு யானைகிட்ட போய் எலியிட்ட சண்டை போடணும் போடுமா? அது கேவலம் இல்லை, அது எனக்கு கேவலமா இருக்குது. வாங்க ஒவ்வொருத்தனும் வர்றீங்களா மொத்தமா வர்றீங்களா? ஒருத்தன் தான் சண்டைக்கு, இன்னைக்கு சண்டைக்கு மற்றவங்களாம் கிடையாது, எல்லாம் உட்காந்து வேடிக்கை பாருங்கப்பா. அவன் மட்டும் உட்காந்துட்டான். யாரு? ஜாலூத் ராஜா. பாப்பா சண்டைக்கு யார் வர்றீங்க அப்படின்னு கேட்கறான். ஜாலூத் ராஜா சண்டைக்கு யாரு வர்றாங்கன்னு கேட்கறாங்க அப்படின்ட்டு இங்க எல்லாம் பரவிருச்சு. தாவூது நபி இருந்தாங்க, அவங்க கிளம்பிட்டாங்க. நான் வர்றேன். நேரா போய் தாலூத் மன்னர் சொன்னாரு. மன்னர் கேட்டார், நீ ஜாலூத் எது சண்டை போட போறேன்னு போறியா தம்பி, உன்கிட்ட என்ன ஆற்றல் இருக்கு விசாரிச்சார். ஆளை பார்த்தா குட்டையா இருக்கிறீங்க, என்ன கையில ஆயுதங்கள் ஒன்றும் இல்லையே? இல்லை ஆயுதங்களும் தேவையில்லை, சண்டை போட்டு வர்றேன். என்ன நீங்க செஞ்சிருக்கீங்க? என் ஆடு மாடுகளை தாக்க வந்த சிங்கத்தை கிழிச்சு போட்டிருக்கிறேன். சிங்கத்தை கையில பிடிச்சி அப்படி ரெண்டா கிழிச்சு போட்டேன். ஒரு தடவை ஒரு ஓனாயை கிழிச்சு போட்டேன், ஒரு தடவை ஒரு புலியை கிழிச்சு போட்டேன். வரிசையா எடுக்கிறாங்க. இப்படியா பயமா இருக்கு. ஆ சரி, என்ன ஏது சண்டை போடுவீங்க? கையில வாழு கீழ ஒன்றும் இல்லையே, ஒன்றும் தேவையில்லை, எனக்கு அல்லாஹ் கொடுத்த கவட்டி வில்லு இருக்கு, ரெண்டு மூணு கல்லு பொறுக்கி வச்சிருக்கிறேன்டா. கவட்டி இல்ல குருவி அடிக்கிறதுக்காக அடிக்கிறது. இதை கொண்டு போய் நிக்கிறாங்க ஜாலூத் ராஜா முன்னாடி. அவன் சிரிக்கிறான், சண்டைக்கு வந்திருக்கு, கையில ஒன்னும் வாளுகில ஒன்றும் காணுமே, தா வில்லு வச்சிருக்கேன் பாரு. ஓ ஓ நான் என்ன தெருநாயா, ஒரு வாள் கூட எனக்கு வந்து கொண்டு வர மாட்டியோ, காக்கா குருவி அடிக்கிற மாதிரி அடிச்சு போட்டான் செய்ய. அப்படி இந்த மாதிரி வீண் பேச்செல்லாம் பேசிட்டு இருக்காத, அது சண்டைக்கு வர்றியா இல்லையா? அதான் அவன் வாழை தூக்கணும், அதுக்குள்ள கவுட்டி will வச்சு ஒரே அடி நேரா போய் அவன் நெத்தியில பட்டுச்சா இல்லையா, அவ்வளவுதான். இடியேறுந்த நாகம் போல அப்படின்னு சொல்லுவாங்க தமிழ்ல. அந்த மாதிரி தலையில இடி விழுந்த மாதிரி இருந்துச்சு. அப்படியே தலை சுத்தி தலை ரெண்டா வெடிச்சு பொத்துன்னு கீழே ஒண்ணு சேர்த்தான். ரெண்டாவது கல் எடுத்தாங்க, பிஸ்மில்லான்னு முதல் கல் வச்சு அடிச்சாங்க. அந்த பிஸ்மில்லான்ற பறக்கத்துல அந்த கல் போய் அடிச்ச அடியில அவன் செத்தான். ரெண்டாவது கல் எடுத்து பிஸ்மில்லான்னு வச்சு ஒரே அடி அடிச்சாங்க. அது பல நூறு துண்டா சதறி போய் அங்கிருந்து எல்லா படை வீரர்களையும் தாக்குச்சு, எல்லாம் ஓட ஆரம்பிச்சானுங்க. மூணாவது கல் அடிச்சாங்க, எல்லாமே காலி, அதோட க்ளோஸ். அந்த கல்லு போய் எல்லாரும் மண்டையிலையும் படிச்சான். இப்படி சில ரிவாயத்தில் எழுதுறாங்க. ஆனா அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னது தாவூது நபி ஜாலூத்தை வென்றார், ஜாலூத்தை கொன்றார், அதான் அல்லாஹ் சொல்றான். அது சில ஷரஹ்ல எழுதுறாங்க.
மூணே கல்ல மொத்த படையும் ஜெயிச்சிட்டாங்க தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு. ஆக அல்லாஹ் நினைத்தால் இத்துணூண்டு பொருளை கொண்டும் உலகத்தினுடைய சரித்திரத்தை அல்லாஹ் மாற்றி காட்டுவான் என்பதை இந்த சம்பவத்தில் அல்லாஹ் விளங்க வைக்கிறான். கால வகாலு, அப்ப என்ன சொல்றாங்க, வமல்லம் யத்அமுஹு, யார் அதிலிருந்து தண்ணீர் குடிக்கவில்லையோ ஃபஇன்னஹு மின்னி, அவர்தான் என்னை சார்ந்தவர் என்று அவர்கள் அறிவித்தாங்க. இல்லா மனிதரஃப குர்ஃபத்தன் பியதிஹி, தன் கையை கொண்டு ஒரே ஒரு மிடர தண்ணீரை அள்ளிக் கொள்பவரை தவிர. ஃபஷரிபு மின்ஹு இல்லா கலீலம் மின்ஹும், அவர்களிருந்தும் சொற்ப நபர்களை தவிர மற்றவர் அனைவரும் குடித்தார்கள். பலம்மா ஜாவஸஹு வல்லதீன ஆமனு மாஹு, பலம்மா ஜாவஸஹு, எப்பொழுது அவர்கள் கடந்து சென்றார்களோ, ஆ அவர்கள் அவரும் வல்லதீன மாஹு வல்லதீன ஆமனு மாஹு, அவரோட ஈமான் கொண்ட மற்ற மக்களும் சேர்ந்து அந்த ஆற்றை கடந்தார்களோ. காலு லா ஃபஷரிபு மின்ஹு, அதிலிருந்து குடித்து விட்டார்கள். இல்லா கலீலம் மின்ஹும், அவர்களும் சொற்ப நபர்களை தவிர மற்றவங்களும் தண்ணி நிறைய அள்ளி அள்ளி குடிச்சிட்டானுங்க. இவங்க மட்டும் கொஞ்சம் குடிச்சவங்க மட்டும் உடம்பு ராகத்தா இருக்கு, மற்றவங்களாம் கைகாலம் ஆடுது. எனவே ஃபலம்மா ஜாவஸஹு, எப்ப ஆற்றை கடந்தார்களோ, ஓ வல்லதீன ஆமனுமாஹு, அவரோடும் அவரும் அவரை கொண்டு ஈமான் கொண்ட மக்களும் கடந்தார்களோ. ஹாலு, அந்த மக்கள் சொன்னார்கள், லா தாக்கத்தலன யௌம பி ஜாலூத வ ஜுனூதிஹி, இந்த ஜாலூத்தையும் அவன் படையையும் எதிர்க்கக்கூடிய சக்தி எங்களுக்கு இல்லை, எங்களிடத்துல கைகாலம் ஆட்டம் கண்டுருச்சு, அங்க வர முடியாதுன்ட்டான். தண்ணி குடிச்சவன்லாம் அந்த குடிக்காத நபர்கள் இருந்தாங்களே, அள்ளி அள்ளி குடிக்காத அந்த கொஞ்சம் குடிச்ச நபர்கள், அவங்க காலல்லதீன எதுன்னூன அன்னஹும் முலாகுல்லா, யார் உறுதியாக நம்பினார்களோ, அல்ல அன்னஹும் முலாகுல்லா, நிச்சயமாக அவர்கள் அல்லாஹ்வை சந்திக்க சந்திக்கக்கூடியவர்கள் என்பதை யார் உறுதியாக நம்பினார்களோ. எதுன்னு என்று குர்ஆன்ல வந்தா யூகினூடைய அர்த்தம், முழுமையாக நம்பினார்களோ அவர்கள் கூறினார்கள், கம்மின் ஃபியத்தின் கலீலத்தின் கலபத் ஃபியத்தின் கசீரத்தின் பீதினில்லா, எத்தனையோ சிறிய கூட்டங்கள் பெரிய கூட்டங்களை வெற்றி பெற்று விட்டன அல்லாஹ்வுடைய உத்தரவை கொண்டு என்று அவர்கள் கூறினார்கள் என்று கூறினார்கள். அப்ப அல்லாஹ் நினைச்சா எங்களுக்கு வெற்றி கொடுப்பான் என்று சொன்னார்கள். அல்லாஹு மஅஸ்ஸாபிரீன், அல்லாஹ் தஆலா பொறுமையாளர்களோடு இருக்கிறான் நிச்சயமாக. அப்ப அன்னஹும் முலாகுல்லாஹ், அல்லாஹ்வை சந்திக்க போகிறவர், அந்த சந்திக்கக்கூடியவர்கள். முலாகுங்கிற இஸ்ம் ஃபாயில், முலாகூன லாகா யுலாகி முலாகுன், முலாகுன் என்ன இஸ்ம் ஃபாயில், லாகா யுலாகி முலாகாத்தன் ஃபஹுவ முலாகுன். அப்ப இஸ்ம் ஃபாயில் மூணு காலத்தையும் குறிக்கும். அப்ப இப்பொழுதும் நேற்றும் இதுக்கு முன்பும் அல்லாஹ்வை பார்த்து கொண்டுதான் இருந்தோம், இப்போதும் அல்லாஹ்வை பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம், இனியும் அல்லாஹ்வை தான் பார்த்து கொண்டிருப்போம் என்று உறுதியாக நம்பியவர்கள் தான் இந்த மாதிரி தவக்குள்ள இருக்க முடியும். அல்லாஹ் முன்னால் தான் நம்ம இருக்கிறோம், அல்லாஹ் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம், அல்லாஹ் சந்திப்பில் தான் இருக்கிறோம் என்று உறுதியாக நம்பக்கூடியவர்கள் தான் அல்லஹும் எதுன்னூன அன்னஹும் முலாகுல்லா, அவர்கள் மட்டுமே தவக்குல் அல்லாஹ் வைக்க முடியும். அல்லாஹ் கியாமத்திலே பார்த்துக்கலாம் அப்படின்னு அர்த்தம் வச்சா வச்சுங்க, கியாமத்தில் சென்று அல்லாஹ்வை பார்க்கலாம் என்று நம்பியவர்கள் அப்படின்னா அவங்க தவக்குல் தாமாக ஆகாது. இங்கே நீ அல்லாஹ்வை பெற்றுக்கணும், அல்லாஹ் கொண்டு காரியம் சாதிச்சுக்கலாம், அல்லாஹ் எங்கும் பெற்றுக்கொள்ளணும், என் கூட அல்லாஹ் இருக்கிறத உணரணும், எனக்கு முன்னாடி அல்லாஹ் இருக்கிறத உணரணும், எந்த தேவைக்கு போறையோ அந்த தேவையில அல்லாஹ் இருக்கிறத உணரணும். அப்படி அல்லாஹ் சந்தித்தவர்கள் தான் தவக்குல் அல்லாஹ் வைப்பாங்க. அவங்க கண்ணில் அல்லாஹ் தெரியணும். சுஹூதுல் மர்த்தபா அப்பதான் அல்லாஹ் கூப்பிடுவாங்க, தவக்குல் அவன் மேல வைப்பாங்க. கண்ணுக்கு தெரியாம வந்து எப்படி தவக்குல் வைப்பான்? அல்லாஹ் சந்திக்கவே இல்லைன்னா பேரை கேட்டா எப்படி தவக்குல் வரும்? அவை நூருல்லா சொல்றாரு, தன் குடும்ப கஷ்டங்கள் சொல்றாரு, இப்போ வந்து உடனடியாக மூணு லட்சம் தேவைப்படுதுன்னு. அவர் காலி பை கொடுத்து இல்லை மூணு லட்சம் இருக்கிற மாதிரி நினைச்சுக்கப்பா, உறுதியா நம்பு, என் பேச்சு நம்ப மாட்டியா? ஒன்றும் இல்லைன்னு தான் இருக்கு, ஆனா மூணு மூணு லட்சம் உறுதியா இருக்க மாதிரி நம்பு, நீ இதை வச்சுக்க நீ அப்படின்னு உடனே பெரும் நம்பிக்கை வந்துருமா அவருக்கு? சந்தோஷம் சார். அது பையத்து பத்திரம் மேலே மாட்டி வச்சுக்கோரா, பீரோ வச்சு பூட்டி வச்சுக்கோரா. மூணு லட்ச ரூபா காசை உள்ள போட்டு கொடுத்தா அவருக்கு அப்படியே முகமெல்லாம் சந்தோஷமா போயிருது, மகிழ்ச்சி தாண்டவமாட ஆரம்பிச்சிருது. கண்ணில் பார்த்தாதான் தவக்குல் வரும், அது மாதிரி நம்பிக்கை வரும். அப்ப அல்லாஹ்வை பார்க்கவே இல்லை, இருக்கிறான்னு நம்பு, அப்படியே தவக்குல் வராது. தவக்குல் வந்து அல்லாஹ் நம்புவாங்க, தூரத்துல வச்சு நம்ப வரக்கூடியவங்க. பரிபூர்ணமா நம்பிக்கை எப்போ வரும்? லிகாவில தான் வரும். அவனை பார்க்கணும், சிருஷ்டிகள் அவனை பார்க்க ஆரம்பிச்சிடும். அகக்கண்ணால் பார்க்கணும், புறக்கண்ணால் பார்க்க முடியாது. அப்பதான் தவக்குல் தாமாக ஆகும். அதான் அல்லாஹ் சொல்லும் போது சொல்றான், யார் அல்லாஹ்வைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம் வைக்கலாம். பார்ப்போம், பார்த்தோம், மூணு காலம் அர்த்தம் வைக்கலாம். நிகழ்கால அர்த்தம் பொருத்தமா இருக்கு. அல்லாஹ்வைத்தான் சந்தித்தவர்களாக இருக்கிறோம் என்பதை யார் உறுதியாக நம்பினார்களோ அத்தகைய தவக்குள்ள தாமாக உள்ளவர்களை தவிர ஏனையோர்கள் எல்லாரும் உட்கார்ந்துட்டாங்க. அவங்க சொன்னாங்க, கம்மின் ஃபியத்தின் கலீலத்தின் கலபத் ஃபியத்தன் கசீரத்தன் பிஇத்னில்லாஹ், எத்தனையோ சிறிய கூட்டங்கள் பெரிய கூட்டங்களை வெற்றி பெற்றிருக்கின்றன அல்லாஹ்வுடைய உத்தரவை கொண்டு. அல்லாஹுமா சாபிரின், அல்லாஹ் பொறுமையாளர்களோடு இருக்கிறான். ولما برزوا لجالوت وجنوده قالوا ربنا افرغ علينا صبرا فثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. فلما برزوا, எப்பொழுது வெளியானார்கள் ஜாலூத்த வஜனூதி, ஜாலூத்தையும் அவன் படையினர்களையும் சண்டையிடுவதற்காக வெளியானார்களோ, காலு அவர்கள் சொன்னார்கள், ரப்பனா எங்கள் ரப்பே, அஃப்ரிக் அலைனா சப்ரா, எங்களுக்கு நீ பொறுமையை வழங்குவாயாக, சப்பித்தா குதாமா எங்கள் பாதங்களை எங்கள் பாதங்களுக்கு வலுவூட்டுவாயாக, வன்சுர்னா கோமில் காபிரி, காபிரான சமுதாயங்களை விட்டும் எங்களை நீ பாதுகா அவர் அவர்களுக்கு எதிராக எங்களுக்கு உதவி செய்வாயாக என்று இந்த ஒரு துவா செய்தார்கள். ஃபஹஸமூஹும் பிஇத்னில்லாஹ், அல்லாஹ் தன்னுடைய உத்தரவை கொண்டு அவர்களை தோற்கச் செய்தான்.
காஃபிர்கள் தோற்றார்கள். வகத்தல தாவூத் ஜாலூத, தாவூத் நபி ஜாலூத்தை கொலை செய்து விட்டார்கள், எதிரி அரசனை வென்று விட்டார்கள். வாத்தாஹுல்லாஹுல் முல்க வல் ஹிக்மத், அல்லாஹ் அவருக்கு அரசாட்சியையும் ஹிக்மத் எனும் இறை ஞானத்தையும் நபித்துவத்தையும் அல்லாஹ் வழங்கினான். வஅல்லமஹு மிம்மா யஷாஉ, தான் நாடியவற்றை அல்லாஹ் தஆலா அவர் கற்றுக் கொடுத்தான். அப்போ தாவூத் அலைஹிஸ்ஸலாம் ஜாலூத்தை கொன்றார்கள். தாலூத் அரசன் அறிவித்திருந்தான், யார் எதிரி அரசனாகிய ஜாலூத்தை வெற்றி பெறுகிறார்களோ அவருக்கு என் புள்ளைய கல்யாணம் முடிச்சு கொடுப்பேன், அரசாங்கத்துல பாதியை கொடுப்பேன்னு சொல்லியிருந்தார். அதை வச்சு உடனே தாவூத் நபி கொலை செஞ்ச உடனே தன் அரசாங்கத்துல பாதிய தாவூத் நபி கொடுத்து இந்த மகனையும் கட்டி வச்சுட்டாங்க. தாலூத் அரசருடைய மரணத்துக்கு பின்பு முழு அரசாங்கத்துக்கு தாவூத் நபி அரசராயிட்டாங்க. வலௌலா தஃபுல்லாஹி நாஸ பஅதஹும் பிபஅதின், அல்லாஹ் மக்களில் சிலரை கொண்டு சிலரை தட்டி வைத்திருக்கவில்லை என்றால் லஃபஸதத்தில் அர்து, பூமி கெட்டு போய்விடும். அல்லாஹ் சிலரை கொண்டு சிலர் தடுத்து வச்சிருக்கிறான். வலாக்கின் அல்லாஹ் ஃபضலின் அல் ஆலமீன், என்றாலும் அல்லாஹ் தஆலா மக்கள் மீது பெரும் கருணை உள்ளவராக இருக்கிறான். தில்க ஆயாத்துல்லாஹி நத்லூஹா அலைக பில் ஹக், இவைகள்தான் அல்லாஹ்வின் வசனங்களாக இருக்கின்றன. உங்களுக்கு உண்மையின் உண்மையை கொண்டு ஹக்கை கொண்டு இதை ஓதி காட்டுகிறோம். நான் சுயமா ஓதி காட்டல, அல்லாஹ்வை கொண்டு தான் ஓதி காட்டுறேன். நண்பு சாப்பாக்கணும்னு அவன் தான் அவங்க சொல்லி தர்றான். இன்னக லமினல் முர்சலீன். ம் நத்லுவா நபி சொல்லி அல்லாஹ்ல சொல்றான். தில்க ஆயாத்துல்லாஹ், இவையெல்லாம் அல்லாஹ்வுடைய வசனங்களாக இருக்கும். நத்லூஹா, நபியே ஹபீபே, இதை நாம் உங்களுக்கு ஓதி காட்டுகிறோம். அலைக்கு உங்கள் மீது, பில் ஹக், ஹக்கை கொண்டு ஓதி காட்டுகிறோம். உண்மையிலேயே இது உண்மை, இது உண்மையான செய்தியாக இருக்கும் நிலையில் ஓதி காட்டுகிறோம். வ இன்னக லமினல் முர்சலீன், நிச்சயமாக நீங்கள் லமினல் முர்சலீன், முர்சலீன்களில் உள்ளவராக இருக்கின்றீர்கள், நபிமார்கள் உள்ளவராக இருக்கிறீர்கள்.